இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் நீட் எதிர்ப்பு மசோதா குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக நிலுவையில் உள்ள நிலையில் ஆளுநர் ஆர்.என்.ரவி மத்திய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சருடன் சந்தித்துள்ளார். மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை ஆளுநர் ஆர்.என்.ரவி சந்தித்துள்ளார். நீட் தேர்வு எதிர்ப்பு குறித்து விவாதித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நீட் எதிர்ப்பு மசோதா குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக நிலுவையில் உள்ள நிலையில் ஆளுநர் ஆர்.என்.ரவி மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்துள்ளார். மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை ஆளுநர் ஆர்.என்.ரவி சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் நீட் தேர்வு எதிர்ப்பு குறித்து விவாதித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நீட் எதிர்ப்பு மசோதா குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக நிலுவையில் உள்ள நிலையில் ஆளுநர் ஆர்.என்.ரவி மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் நீட் தேர்வு எதிர்ப்பு குறித்து விவாதித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஐந்து நாள் பயணமாக டெல்லி சென்றிருக்கிறார். டெல்லியில் நேற்று அவர் பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரையும் நேற்று அவர் சந்தி சந்தித்திருந்தார். குறிப்பாக மோடி மூன்றாவது ஆண்டாக பிரதமராக பதவியேற்ற பின்பாக தற்போது அவர் நேரடியாக சென்று வாழ்த்து தெரிவித்தார். இந்நிலையில் இன்றைய தினம் மத்திய கல்வித்துறை அமைச்சரை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இந்த வாழ்த்தின் போது தமிழகத்தில் நீட் தேர்வு தொடர்பாக தமிழக அரசு எடுத்துள்ள நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் அவர்கள் சந்திப்பின் போது பேசப்படும் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நீட் தேர்வு தொடர்பாக தமிழகத்தில் அந்த ஆரம்பம் முதலாக தொடர்ச்சியான போராட்டங்கள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போதும் சட்டப்பேரவையில் ஏற்கனவே நிறைவேற்றி ஒப்புதலுக்காக அந்த நீட் தேர்வு ரத்து தொடர்பான மசோதா என்பது ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நீண்ட இடைவெளிக்கு பின் ஆளுநரும் ஒப்புதல் அளிக்கப்பட்டு அது மீண்டும் ஒப்புதலுக்காக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டிருந்தது. எனவே குடியரசுத் தலைவர் தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானமும் தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு சார்பாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்திக்கும் கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் அழுத்தம் தர வேண்டும், அவரவர்கள் இருக்கக்கூடிய அந்த சட்டப்பேரவையிலும் இது போன்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக சமீபத்தில் நடந்து முடிந்த அந்த நீட் தேர்வின் நீட் தேர்வின் அந்த ரிசல்ட் என்பது பல்வேறு மோசடிகளை வெளிக்கொண்டு வந்ததாகவும் இது தொடர்பாக தொடர்ச்சியான கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது மட்டும் இல்லாமல் நடைபெற்று முடிந்த அந்த நீட் தேர்வு என்பது பல்வேறு முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. எனவே நீட் தேர்வு முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் இந்த கடிதத்தை எழுதியிருந்தார். இது தொடர்பாக ராகுல் காந்தியும் கடிதம் எழுதியிருந்தார். எனவே இந்த நீட் தேர்வு தொடர்பான தமிழகத்தின் நிலைப்பாடுகளும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தற்போது மத்திய கல்வித்துறை அமைச்சரை சந்திக்கும் போது இது தொடர்பாக பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சந்தித்துள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.